தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சேத்துமடை மூவேந்தர் காலனியில் உள்ள பள்ளிக்கூடத்தில் திமுக கட்சி சார்பாக மாணவ மாணவிகளுக்கு நவம்பர் 27ஆம் தேதியன்று மதிய உணவு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி அவைத்தலைவர் பி.ராஜேந்திரன், கோவை தெற்கு மாவட்ட முன்னாள் பொறுப்புக்குழு உறுப்பினர் வி.எம். ரவிச்சந்திரன், செயலாளர் வி.டி.பார்த்திபன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் கோட்டூர் பேரூர் கழக செயலாளர் கே.வி.பால்ராஜ், ஒன்றிய பிரதிநிதி என்.பாலசுப்பிரமணியன், வார்டு செயலாளர் பி.பரமசிவம், அவைத்தலைவர் எஸ்.கே.தங்கவேல், துணை செயலாளர் எஸ்.ஆனந்தன், ரத்தினசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி மாவட்ட பிரதிநிதி 16வது வார்டு உறுப்பினர் எஸ்.கே.ஆர்.இளங்கோவன் ஏற்பாட்டில் இனிப்புகள் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.